சிலப்பதிகாரம் தமிழில கிடைத்த முதல் காப்பியம் என்கிற ஒரு பெருமைக்குரியது. அதை விட அதுக்கு என்ன ஒரு பெரிய பெருமைனா, உலகளாவிய காப்பியங்கள் பெரும்பாலும் ஆளுகின்ற அரசர்களையே பாடிய போது ஒரு சாதாரண பொதுமக்கள் ஒருவராக இருக்கக்கூடிய கோவலனையும் கண்ணகியையும் மையமாக வைத்து பாடிய பெருமைக்குரிய ஒரு காப்பியம் சிலப்பதிகாரம். அதுல பெருமை இந்த கதை மாந்தர்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி தமிழர்களுடைய இசையும் நடனமும் இதை பற்றிய பல விஷயங்கள் இருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் தான் சிலப்பதிகாரம். அதுல ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, மாதவி ஆடுறதுக்கு முன்னாடி அவள் ஆடக்கூடிய மேடை என்ன உயரம், அது எவ்வளவு அகலம், எப்படி திரைச்சீலைகள் வைக்கப்பட்டிருந்தது, எங்கெங்கு விளக்குகள் வைத்திருந்தார்கள், பின்னால் எங்கிருந்து மாதவி ஆட வருவாள், வாசிக்கிறவங்க எங்க உட்கார்ந்து வாசிப்பாங்கன்னு ஒரு மேடை எப்படி அமைக்க வேண்டும் என்கிற மொத்த லட்சணங்களையும் இலக்கணங்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரே நூலாக சிலப்பதிகாரம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதை விட ஒரு பெரிய வியப்பு, தமிழர்கள் இரண்டு வகையான நடனங்கள் ஆடியிருக்கிறார்கள். ஒன்று பொதுவியல், இன்னொன்று வேத்தியல். வேத்தியல்னா ராஜாவுக்காக அரண்மனைக்கு உள்ள நடன மாந்தர்கள் ஆடுவது வேத்தியல். அதே நடன மாந்தர்கள் பொதுமக்கள் மகிழ்ந்து ரசிப்பதற்காக ஒரு பொதுவெளியில இருந்து ஆடினா அதற்கு பெயர் பொதுவியல். இந்த இரண்டையும் மாதவி ஆடினாள் என்று இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். இதை விட இன்னொரு ஆச்சரியம், ஸ்டேஜ் எல்லாம் விடுங்க, இந்த ஸ்கிரீன் மூடுறது இருக்குல்ல, ரெண்டு விதமான திரைச்சீலைகள் இருந்ததுன்னு இளங்கோவடிகள் சொல்றாரு. ஒன்று பொறுமுக எழினி, இன்னொன்று கரந்து வரல் எழினி. அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கெல்லாம் ரெண்டு ஸ்கிரீன் ஒன்ன ஒன்ன பார்த்தா மாதிரி வந்து சென்டர்ல க்ளோஸ் ஆகுதுல்ல, அதுக்கு பெயர் பொறுமுக எழினினும், சில ஸ்கிரீன்ஸ் மேல இருந்து கீழ் நோக்கி வந்து விழும்ல, அதுக்கு கரந்து வரல் எழினி அப்படின்னும் ஒரு திரைச்சீலைகள் கூட எப்படி இருந்தது என்கிற நுட்பத்தை சொல்லக்கூடிய அற்புதமான நூல் தான் நம்முடைய சிலப்பதிகாரம்.